தமிழ் கூடாரம் நண்பர்கள், உறவுகள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிற ஐயநாதனும் திராவிட இயக்கத்தின் போர்வாளாக இருக்கக்கூடிய ஐயா வைகோவும் ரெண்டு வீடியோக்கள்ல நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற பல போராட்டங்களுக்கும் இப்ப இந்த ரெண்டு பேரும் பேசியிருக்கிற பேச்சுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அதுலயும் குறிப்பா அய்யநாதன் ஒரு வீடியோவில் ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் கடுமையான வன்மத்தையும் ஆதாரம் இல்லாத பொய் குற்றச்சாட்டுகளையும் அள்ளி வீசி இருக்கிறாரு. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மறக்காம வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். நம்முடைய திராவிட போர்வாள் வைகோ ரொம்ப நாளா நாம் தமிழர் கட்சியை பேசாம இருந்தாரு. திடீர்னு என்ன நினைச்சாரோ தெரியல, நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் சீண்டி இருக்கிறார். இதை வந்து நீங்க ஏன் அவர் இப்படி பேசினாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவருடைய கடந்த காலத்துல நாம் தமிழர் கட்சிக்கு அவருக்கு என்னதான் பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தா, நடுவுல ஒரு இடத்துல சொன்னாரு, திமுகவும் அதிமுகவும் அடிச்சுக்குங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, அதெல்லாம் உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க, ஆனா மூணாவது ஒரு சக்தி வருது, அந்த தமிழ் தேசியன் ஊரை ஏமாத்திரம் வர்றான், அவனை மட்டும் உள்ள விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னாரு. அது வந்து அப்பட்டமா தெரியுது என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் திருட, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம் திருடிக்கலாம், ஆனா வந்து வேற ஒருத்தன் உள்ள வர விட்டுறாதீங்க, நம்ம திருட முடியாது, அப்படிதான் அர்த்தம்னு நாங்க நாங்க அதை வச்சுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்கு வருவோம். அவர் பேசும்போது ஒரு விஷயம் சொல்றாரு, நான் வந்து காட்டுல தலைவரை பாக்குறதுக்கு ஈழத்துல போர் முனையில வந்து பயப்படாம போனவன் தெரியுமா அப்படின்னாரு. நான் ஐயா வைகோ அவர்கள்ட்ட கேட்க விரும்புறது என்னன்னா, எனக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு ஐயா, நீங்க அப்படிலாம் போனது எங்களுக்கு ஞாபகம் இருக்கு, இன்னும் ஒரு சில விஷயம்லாம் ஞாபகம் இருக்கு, அதை வந்து நாங்க ஞாபகம் வச்சுக்கிட்டுமா மறந்துட்டுமா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. காவேரி மருத்துவமனை வாசலிலே செருப்பு கொண்டு வீசினது யாரு, எந்த கட்சிக்காரங்க, அதை நாங்க ஞாபகம் வச்சுக்கிட்டுமா மறந்துட்டுமா? ஈழ மக்களின் துரோகி கருணாநிதி அப்படின்னு நீங்க பேசுனது இன்னும் இருக்கு, அதை நாங்க ஞாபகம் வச்சுக்கிட்டுமா இல்ல மறந்துட்டுமா? திமுகவோடு கூட்டணி வைத்தால் என் கல்லறை கூட என்னை மன்னிக்காது அப்படின்னு நீங்க பேசுனதே இருக்கு, அதை நாங்க ஞாபகம் வச்சுக்கிட்டுமா மறந்துட்டுமா? நீங்க எது எது ஞாபகம் வச்சுக்க சொல்றீங்களோ அதெல்லாம் நாங்க ஞாபகம் வச்சுக்கணும், எதெல்லாம் நாங்க நீங்க மறக்க சொல்றீங்களோ அதெல்லாம் நாங்க மறந்துடணும். உங்களை வந்து பெரிய தலைவராக ஏத்துக்கணும், நீங்கள் நேர்மையானவர்கள், நீங்கள் அரசியல் சுத்தமானவர்கள் அப்படின்னு நாங்க ஒத்துக்கணும். இது என்னங்கய்யா ரொம்ப அநியாயமா இருக்கு. அடிக்கடி சொல்லுவாரு, நான் பெரியார் வழி வந்தவன், அண்ணா வழி வந்தவன் அப்படின்னு சொல்லுவாரு. நான் அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், கரெக்டா தான் சொல்றாரு. ஐயா பெரியாரு தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வெளியில போயிடக்கூடாதுன்னு திருமணம் பண்ணாரு. ஐயா கருணாநிதி தன்னுடைய சொத்துக்கள் வந்து வெளியில போயிடக்கூடாதுன்னு தன்னுடைய மகனுக்கே தலைவர் பதவியை கொடுத்தார். ஐயா வைகோ அதை செய்ய மாட்டாருன்னு நான் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கடைசியில தன்னுடைய மகனையே தன்னுடைய கட்சி சொத்துக்கள் போயிடக்கூடாதுன்னு சொல்லி தலைவராக கொண்டு வந்து கொடுத்து இன்னைக்கு அது பெரிய புயலாக வந்திருக்குது. மல்லை சத்யால இருந்து கணேசமூர்த்தியில இருந்து அந்த கதை உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுதானையா நீங்கள் பெரியார் வழி, இதுதான் நீங்க கருணாநிதி வழியா? எந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக நீங்கள் கட்சி ஆரம்பித்தீர்களோ அதே கட்சியோட கூட்டணி சேர்ந்து அந்த கட்சியவே காப்பாத்துறதுக்கு நீங்க போராடி கொண்டிருப்பது எங்களை போன்ற நல்ல அரசியல் தெரிஞ்சவர்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சியை வந்து அண்ணன் seeman அவர்களை விமர்சிப்பதனால் என்ன பலன் இருக்கு? கடைசியில் நீங்க எங்க போக போறீங்க? இப்போ உங்க கட்சிக்காரங்கெல்லாம் திமுக போய் சேர்ந்ததா ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்ப நீங்க அதுக்கு என்ன பண்ண போறீங்க? திமுகவை எதிர்த்துட்டு தனியா நிக்க போறீங்களா? ஆகவே நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சராக்கிறதுக்கு இப்போ பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஐயா உதயநிதி வருவாரு. உதயநிதியை முதலமைச்சராக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்து கொண்டிருப்பீங்க, பாடுபடுவீங்க. நாம் தமிழர் கட்சியை சீண்ட வேண்டிய காரணம் உங்களுக்கு எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருதுன்னா உங்க எல்லாருக்குமே seeman அவர்கள் வளர்ந்து விடுவாரோ, நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விடுமோ, தமிழ் தேசியம் வளர்ந்தால் திராவிடம் படுத்து விடுமோ, திராவிட தலைவர்கள் சாப்பிடுகிற சோத்தில் மண்ணு விழுந்துருமோ அப்படிங்கிற பயம் ஐயா வைகோ மற்றும் அய்யநாதன் போன்ற போலி பத்திரிகையாளர்களுக்கும் ஐயா வைகோ போன்றவர்களுக்கும் வந்திருக்கிறதுன்னு நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. அய்யநாதன் ஏன் இப்படி பேசினாருங்கிறதுக்கு முன்னாடி ஐயநாதனை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். பத்திரிகையாளர் என்று சொல்லிக் கொடுக்கிற திரு ஐயநாதனுடைய குறிக்கோள் என்னன்னா, எப்படியாவது நோகாம நோம்பு கும்பிடணும். அதாவது ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து பெரிய பதவியை வாங்கணும். முதல்ல நாம் தமிழர் கட்சியில இருந்து அதுக்காக முயற்சி பண்ணாரு. ஆனா நாம் தமிழர் கட்சியில நோகாம நோன்பு கும்பிட முடியாது. பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே பெரிய பிரபலம், அங்க போனா நமக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு அங்க போனாரு. ஆனா அங்க நடிகர் விஜயை தவிர மத்த யாருக்குமே மரியாதை இல்லைங்கிறத அப்புறம் தான் அவர் புரிஞ்சுக்கிட்டார். அங்க இருந்தா அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, தனக்கான அங்கீகாரம் கிடைக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் அங்க விஜய்க்கு ஜால்ரா போட்டுட்டு இருந்தவர் திடீர்னு இப்ப அண்ணன் seeman அவர்களை விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு. கொள்கையே இல்லாத விஜய தலைவராக ஏத்துக்கிட்டு அவர் முதலமைச்சராகி தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுவாரு அப்படின்னு என்னைக்கு அய்யநாதன் சொன்னாரோ அன்னைக்கு ஐயநாதனுடைய குட்டு வெளிப்பட்டுருச்சு. அவர் சொல்ற குற்றச்சாட்டுகளை ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்ப்போம். அண்ணன் seeman அவர்கள் இந்த எட்டு சதவீத ஓட்டை வச்சு அதன் மூலமா வந்து கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சிட்டேன்னு சொல்றாரு. திரு அய்யநாதன் அவர்களே, உங்களுக்கு யதார்த்தம் என்னன்னு தெரியுமா? எட்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்கிற நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு எடப்பாடியோட கூட்டணி வச்சா குறைஞ்சபட்சம் ஐநூறு கோடி எடப்பாடி கொடுப்பாரு. பிஜேபியோட கூட்டணி வச்சா குறைஞ்சபட்சம் ஆயிரம் கோடி கொடுப்பாங்க. அந்த காசை எடுத்து கட்சி நிதியில போட்டுட்டு அண்ணன் seeman அவர்கள் தேர்தலுக்கு தேர்தல் ஒரு பத்து சீட்டு அஞ்சு சீட்டு வாங்கிட்டு திருமாவளவனை விட வைகோவை விட சொகுசா வாழ முடியும். ஏன் இயக்குனரா மட்டுமே இருந்து தான் குடும்பம் தான் உண்டுன்னு இருந்திருந்தா நாடு எக்கேடு கெட்ட நாசமா போகுதுன்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா இவ்வளவு அவமானங்கள், இத்தனை வேதனைகள், இவ்வளவு கத்து கத்தி இத்தனை பக்கம் அலைஞ்சி இவ்வளவு அவதூறுகளை வாங்க வேண்டிய அவசியம் அண்ணன் சீமானுக்கு இல்லை. இந்த அடிப்படை புரிதல கூட இல்லாம இதை வச்சு இவர் சொத்து சேர்த்துட்டாருன்னு கண்ணை மூடிக்கிட்டு இவர் விமர்சனம் பண்றாரு. அந்த சேனலே அண்ணன் சீமான் மேல எப்படியாவது வன்மத்தை கக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. அந்த நெறியாளர் வந்து கேள்வி கேட்குது. அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது. ஆடு மாடுகள் மாநாடு ஒண்ணு நடத்தினார் இல்லையா அண்ணன் சீமான், அந்த மாநாட்டுல அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினாருங்கிறதையே அய்யநாதன் கேட்கவே இல்லை. அந்த வீடியோவுல அந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்குது பாருங்க, மாநாட்டுல சீமான் பேசுனதை கேட்டீங்களா, அவர் என்ன பேசினாரு அப்படின்னு கேள்வி கேட்டா பரவாயில்ல, அதுக்கு அய்யநாதன் பதில் சொல்லியிருப்பாரு. அவர் அதை கேட்கவே இல்லை, அவர் எப்படி பதில் சொல்லுவாரு? ஆனா அந்த நெறியாளர் பொண்ணு கேள்வி கேட்குது, சீமான் வந்து திமுகவை தான் திட்டி பேசினாரு, பிஜேபியை ஒரு வார்த்தை கூட திட்டவே இல்லை, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கேள்வி எவ்வளவு வன்மமா இருக்கு பாத்தீங்களா? கேள்வியே குதர்க்கமான கேள்வி. உடனே அதுக்கு அவர் சொல்றாரு, எப்படி கேள்வி கேட்பாங்க, அமித்ஷாவுடைய செயல் திட்டத்தை தான் சீமான் செய்யறாருன்னு சொல்லி அப்படியே அபாண்டமான பழிய சொல்றாரு. நான் அய்யநாதன் கேட்கறேன், பிஜேபியை நார் நாரா கிழிச்சு நூறு வீடியோவை என்னால காட்ட முடியும். அந்த வீடியோவெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா? அந்த பேச்செல்லாம் சீமான் அண்ணன் பேசும்போது நீங்க காதை கொண்டு போய் வாயை எப்படி வாடகை கூட்டிங்களோ அதே மாதிரி காதையும் வாடகை கூட்டிங்களா? இதெல்லாம் விமர்சிக்க வேணாம்னு தான் பார்த்தேன். ஆனா அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு கடுமையான கோவம் வருது. ஐயநாதனாவது யாராவது போட்டு பொழக்கணும்னு கோவம் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு வன்மத்தை அவரு கக்கி வச்சிருக்காரு. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் சொல்றாரு, அண்ணன் சீமான் அவர்களை வந்து பேட்டி எடுக்கிறாங்க எடுக்கிறாங்களாம், எந்த தொகுதியில நிக்க போறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அதுக்கு அவர் சொன்னாராம், யாரு சீமான் அண்ணன் சொன்னாராம், அது கூட்டணி தான் முடிவு பண்ணணும்னு சொன்னாராம். இப்படி ஒரு வீடியோ நீங்க எங்கேயா பாத்துருக்கீங்களா? நான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசின எல்லா வீடியோவும் பார்த்துட்டு இருக்கிறேன். எந்த தொகுதியில நிக்க போறீங்கன்னு கேட்டா அது கூட்டணி தான் முடிவு பண்ணணும்னு அண்ணன் சீமான் சொன்னதா சொல்றாரு. பச்சை பொய் சொல்றாரு. அப்படி ஒரு வீடியோ இருந்தா நீங்க காட்டுங்க பார்க்கலாம். அப்படி ஒரு வீடியோவே இல்லை. உங்க பேச்சை கேட்கறவங்க கேன பையன் நினைச்சிட்டு பேசுறீங்களான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நானும் வயசானவங்களா இருந்தா நிறைய புத்தகம் படிச்சிருப்பாங்க, நிறைய அரசியல் தலைவரோட பயணம் போயிருப்பாங்க. அதனால இந்த மாதிரி அய்யநாதன் மாதிரி ஆட்கள் வந்து பகுத்தறிவோட நல்லா அறிவாளியா இருப்பாங்கன்னு பார்த்தா இப்படி இருக்கீங்களே அய்யநாதன். இப்ப நீங்க சொன்ன இந்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் நேரடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் முன்னாடி விவாதம் பண்ண நீங்க தயாரா இருக்கீங்களா? அவர் சொத்து சேர்த்தக்கான ஆதாரத்தை உங்களால் கொடுக்க முடியுமா? இப்ப நான் சொல்றேன், நீங்க சீமான் அண்ணனை திட்டுறதுக்காக யாருக்கிட்டயோ நீங்க காசு வாங்கிட்டீங்க அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க பேசுறத பார்த்தா அப்படிதானே இருக்கு. எந்த வித ஆதாரமும் இல்லாம போற போக்குல இப்படி குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுறது எந்த விதத்துல நியாயம்? யூடியூப் சேனல்ல உக்காந்தமா, பிஜேபி திட்டினமா, விஜய்க்கு ஆலோசனை சொன்னோமா, ஒரு பேட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுத்தாங்களா, வாங்கி பாக்கெட்ல போட்டோமா, அதோட இருந்துக்கணும். நாம் தமிழர் கட்சியை வந்து ஆதாரம் இல்லாம இப்படி சீண்டுனீங்கன்னா என்ன மாதிரி வயசுல குறைஞ்சவங்க கூட உங்களை போட்டு புழக்க தான் செய்வாங்க. உங்களுக்கு உங்களுக்கும் பசி இருக்கு, உங்களுக்கும் தேவை இருக்கு, உங்களுக்கும் பணம் வேணும், அதனால நீங்க விலை போயிட்டீங்க, இருந்துட்டு போகுது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரோட்டா பீச் செந்தில் இருக்காருல்ல, அவரை விட மோசமா இருக்கு உங்களோட விமர்சனங்கள். அந்த மனுஷனாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல வாங்கி தின்னுட்டு அந்த கட்சிக்கு உண்மையா இருக்கிறாரு, அந்த கட்சியோட சொம்பு அண்டா நான்னு அவர் ஒத்துக்கிறாரு. ஆனா நீங்க இந்த மூணு வருஷத்துல மூணு இடத்துக்கு போய் மூணு இடத்துக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க உங்களுக்கான மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. இனிமேலும் நாம் தமிழ் கட்சியையோ அண்ணன் seeman அவர்களையோ ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுடைய ஆதி அந்த ஆதாரம் எல்லாத்தையும் தோண்டி எடுத்து உங்களை பொல பொலன்னு பொழப்பாங்க. அப்புறம் நீங்க கூச்சலிட்டு கும்பலிட்டு பத்தியா பிஜேபிக்காரன் சொல்லிதான் திட்டுறான், ஆர்எஸ்எஸ் காரன் சொல்லிதான் திட்டுறான், என்ன கத்து கத்துனாலும் அதுக்கப்புறம் நீங்க அம்பலப்பட்டு போவீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ மூலமா நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். ஒரு இடத்துல சொல்றாரு, எட்டு சதவீத ஓட்டு வாங்கிட்டாங்க, என்ன இப்போ அது அவ்வளவுதான் வரும், அதுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட குரூப் தான் அவருக்கு ஓட்டு போடுவாங்க, அந்த ஓட்டை வச்சுதான் அவர் குழப்பம் நடத்துவாரு, இனிமேலும் அதே ஓட்டு தான் வரும் அப்படின்னு போற போக்குல அடிச்சு விடுறாரு. ஆனா அவர் உள் மனசுல இதை விட அதிகமா ஓட்டு வந்துருமோ, கோனாரெல்லாம் அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்களோ, நாடாரெல்லாம் அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்களோ, ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் இந்த ரிட்டையர் ஆன அரசியல் அனாதைகளுக்கு வந்துருச்சு. இதே நம்ம கண்டும் காணாம விட்டு போயிருக்கலாம். வைகோ வந்து இப்போ வந்து பெரிய ஆட்சி பீடத்திலேயோ பெரிய ஒரு ஆளுங்கட்சியாவோ இல்லை, அவர் பேசுனா பேசிட்டு போறாரு அப்படின்னு நம்ம கடந்து போயிருக்கலாம். அய்யநாதனை உண்மையாலுமே யாருமே வந்து விஜயை ஆதரித்ததுக்கு பிற்பாடு அய்யநாதனை வந்து பெருசா யாரும் மதிக்கிறதே கிடையாது. ஆனாலும் அதையும் விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா இது ஏன் நம்ம சொல்ல வர்றோம்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஏராளமான பேர் வருவாங்க. நாம் தமிழ் கட்சி வளர வளர பல போராட்டங்கள் நடத்த நடத்த மக்கள் மத்தியில் ஆதரவு பெருக பெருக அய்யநாதன் போன்றவர்கள், வைகோ போன்றவர்கள், இன்னும் ஏராளமான தலைவர்கள் தங்களுடைய பொறாமையும் வைத்தறிச்சலையும் அவங்களுக்குள்ள இருக்கிற பயத்தினால நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருமோ அப்படிங்கிற பயத்தினால எல்லாரும் வருவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் தயாரா இருக்கணும், பதிலடி கொடுக்க தயாரா இருக்கணும், அவங்களுடைய அவர்களை அம்பலப்படுத்த தயாரா இருக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ. மறக்காம வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.